ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்ட நல்வாழ்த்துக்கள் புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோல்சாரத்தை இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்துல வருஷா வருஷம் பன்னெண்டு ஒன்று மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும் அதனால கன்னியா லக்னத்துல வருஷம் லக்னத்திலேயே கேத்து பகவான் சமசப்தமத்தில ராகுபகவான் இருக்க மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்க அதாவது தனுசுல சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் எட்டாம் இடத்துல அதாவது ஆறாம் இடம் சொல்லக்கூடியது கும்பத்துல இருக்க குரு பகவான் மேஷத்து பயன்படுத்தின இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்கு இந்த வருஷத்துல வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்துல இருக்கும் ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளோனால வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது அதாவது நில டிரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஃப்ளாட் விற்கிறவங்க ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் வாழ்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு வெள்ளி விலை அதிகமாகும் தங்கத்தின் விலை அப்படியே ஸ்டாக்னெண்ட்டாக இருக்கும் இல்லைன்னா தங்கத்தின் விலையில் வந்து வீழ்ச்சி இருக்கும் மழை சொற்பமாக இருக்கும் மழை பெய்யக்கூடிய நாட்களும் கம்மியாக இருக்கும் ஒரே டயத்தில் அதிக மழை வரும் அந்த மழை வந்து தேங்காமல் போயிடும் மொத்தமாக அதாவது தேக்கி வைக்க முடியாமலும் போயிடும் சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோல்ல இருக்கும் ஏன்னா சட்டத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆறாம் இருக்கிறார் இந்தியாவை பொறுத்தவரும் பண வரவருக்கு அதாவது இந்தியாவினுடைய ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியை பொறுத்தவரையும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது வெளிநாட்டினுடைய பணம் வந்து அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிறு சிறு நோய்கள் ஏப்ரல் மே மாதம் வரலும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதற்கு பிறகு குரு மாறர் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதற்கு பிறகு இந்த பிரச்சனைகள் படிப்படியாக கம்மியாகும் அதாவது இந்த இது வைரஸ் வருது அப்படின்லாம் சொல்றதெல்லாம் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே குறையும் ஆனால் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்காது மேனேஜ் பண்ணி கொண்டு போடுவாங்க இந்த வருஷம் பெண்களுக்கு சிறு சிறு பாதிப்புக்கள் உண்டு பெண்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஆனால் போராட்டம் அதிகமாக இருக்கும் பெண்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் வரும் அரசியல் வட்டாரங்களில் மத்தியில் ஆளக்கூடிய அரசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அவரோட ஆட்சியை அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்கனைசே இது வந்து கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இது வந்து இந்த கட்சிகள் வந்து இருபது சீட்டுக்கு மேலே வாங்கக்கூடியதாக இருக்கும் இருபது இருபத்தி அஞ்சு அந்த சீட்டு லெவலில் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பொதுவாக பார்த்த இல்லையானால் கரன்சி இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆகும் இப்போ எண்பத்தி மூணு அந்த ரேஞ்சில் இருக்கு அது அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு ஐடி டெக்னாலஜியில் ஏற்றம் இருக்கும் டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் பிராண்டிங்ல நிறைய ஏற்றம் இருக்கும் எலக்ட்ரானிக்ஸ்ல நிறைய ஏற்றம் இருக்கும் மெக்கானிக்கல் டெக்னிக்கல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சைட்ஸ்ல ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரொம்ப ஏறும் அந்நிய செலாவணி அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் வந்து இந்தியா வந்து மெடிக்கல் டூரிசம் மாதிரி இன்னும் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவர்மெண்ட்டே எல்லா விதமான மருத்துவங்களை செய்யக்கூடிய அளவுக்கு பிரசித்தி பெறும் கவர்மெண்டினுடைய இது மருத்துவங்கள் வந்து பிரசித்தி பெறும் இந்த வருஷம் வந்து குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து ரிஷபத்துக்கு போகிறார் அதனால் வந்து பூச்சிகளால் பிரச்சனை வரும் தாவரங்களுக்கு பிரச்சனை பெரிய ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பூகம்பம் வரக்கூடிய சவுத் வெஸ்ட் இந்த மாதிரியான சைட்ஸில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா சக மனிதர்களுக்கும் நல்ல ஏற்றம் இருக்கும் ஆட்சியில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து மாறுதல்கள்லாம் வரும் இந்த லேபர் ஓரியன்ட் லாஸ் எல்லாம் நிறைய வரும் நல்ல ஒரு மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வந்து ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலை தட்டுப்பாடுகள் குறையும் மொத்தத்தில் இந்த வருஷம் பார்த்தோம்னா சுபிக்ஷம் நிச்சயமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு ஒரு ராசிக்கா இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இப்ப பொதுப்பலனை பார்த்துட்டோம் என்னோட எனக்கு வந்து என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணணும் நினச்சி இல்லையானால் எனக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஹாரஸ்கோ பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிங்க இல்லையானால் எனக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க என்னுடைய மொபைல் நம்பர் நம்பருக்கு கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுடைய டேட்டு டைம் ப்ளேஸ் ஆஃப் பர்த் அதை அனுப்புங்க உங்களுடைய டைமு டேட்டு ப்ளேஸ் வச்சு கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்றத பார்த்துட்டு லக்ன சந்திப் இல்லைன்னா வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தி ஏதாவது இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி எப்படி இருக்கு இன்றைய கோள்சாரம் எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு உங்களுக்கு ஏற்றமான காலமா என்னைக்கு உங்களுக்கு வெளிச்சம் வரும் அப்படின்றதையும் பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மறுபடியும் எல்லா நேயர்களுக்கும் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த வருஷத்தில் இருக்கார் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்கும் போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த வருஷம் உங்களுக்கு வருது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு பன்னெண்டை பார்த்துட்டு இருக்கார் பெரிய ஏற்றம் உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கும் கேடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கேது பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு சரி கிடையாது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மன கிளேசங்கள் கொஞ்சம் அதிகமாக வரும் பயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா சேத்து பகவான் ராசியில் உட்காந்தா கொஞ்சம் என்னடா இது இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய காலம் ரொம்ப நாள் இல்லை இந்த மே மாதம் வந்து குரு பகவான் ஒம்பதாம் இடத்துல போன உடனே உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது புதிய வேலை கிடைக்கும் ஆறாம் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது வெளிநாடு வழிவோர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாட்டிலிருந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப்பு அதாவது மாற்று அதாவது எதிர்பாலினத்தவர் இல்லைன்னா வந்து மாற்று மதத்தினர் எல்லாம் வந்து பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்தார்களேயானால் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வரர் ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார் ஆக ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் இந்த வருஷம் வந்து உங்களை கையிலே பிடிக்க முடியாது எல்லா விதமான ஏற்றத்தையும் நீங்கள் சந்திக்க போகிறீங்க ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே உங்களுக்கு நிறைய செட்பேக்ஸ் இருந்தது வேலையில் தொய்வு இருந்தது பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது இந்த வருஷம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் இந்த கன்னியாராசியில் இருக்கிறவர்களுக்கு அரசியல் தலைவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதுவும் வந்து மே மாதத்திற்கு மேலே பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக தெரியும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த அதாவது இந்த கன்னியா ராசியில் இருக்கிற வாழ்க்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா குரு பகவானும் வந்து ஒன்பதாம் இடத்துல போகும்பொழுது ராகுவும் பார்க்குறார் ராகு குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் திடீர் பணவரவு வரும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து மேல் படிப்புக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அவங்க நினச்ச யூனிவர்சிட்டி காலேஜஸில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் வரும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலைக்காக செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்பிற்காக அவர்கள் பார்த்த இதில் யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இந்த வருஷம் பிறக்கும் போது பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய வீடுமனையாக வாங்கக்கூடிய வாய்ப்பும் வீடு ஏதாவது விற்கணும்னு பார்த்துட்டு இருந்திங்கன்னா அது ஒரு பெரிய ஏற்றமாக விலைக்கு போகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது இந்த வருஷத்தில் பார்த்தலையானால் பொதுவாகவே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் போட்டித் தேர்வு எல்லாத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது ஐஐடி நீட்டு ஜேஇ இதெல்லாம் வந்து பார்த்தேன்னா நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மனசில் அதாவது மைண்டு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக இருக்கும் மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கும் ஏன்னா ஒரு ப்ராப்பர் டிசிஷன் எடுக்க முடியாத நினைவுகள் இருக்கும் இருந்தாலும் அஞ்சாம் மாதத்துக்கு மேலே குரு பார்க்கும் பொழுது அதுவெல்லாமல் தீர்ந்து போய் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது இந்த வருஷத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோம் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் போயிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு நரசிம்மரியும் சேவிச்சுட்டு வாங்கோம் நாமக்கல்லில் நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சிட்டு வாங்கோம் உங்களுடைய வாழ்நாளில் ஒரு பெரிய பொற்காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையிறது